கிருஷ்ணா பிரியா மோகன் என்று அழைக்கப்படும் பிரியா அட்லி துருதுருவென நடித்த நடிகையாகவும் தொழில் அதிபராகவும் தயாரிப்பு நிறுவன உரிமையாளராகவும் விளங்கியவர். இயக்குனர் அட்லியின் பொண்டாட்டியாகும். இவரது நடிப்பை நான் மகான் அல்ல, சிங்கம் போன்ற படங்களில் நீங்கள் பார்த்து இருப்பீர்கள். பிரியா அட்லி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவ்வப்போது இளம் நடிகைகளை ஓரம் கட்டக்கூடிய அளவு கவர்ச்சி புகைப்படங்களை வெளியிடுகிறார். குழந்தை பிறந்த பிறகும் கவர்ச்சி போட்டோ வெளியிடுவதில் எந்த மாற்றமும் இல்லை. உதாரணத்துக்கு இந்த படத்தை பாருங்க. முதுகுல பாதிக்கும் மேலே அப்பட்டமா தெரியுது. அதுல சதையும் கொஞ்சம் திரண்டு இருப்பதால பார்க்க கொழுக்கு முழுக்குன்னு இருக்குது. பொதுவா ஆம்பளைங்க இந்த இடத்தில் சதை இருந்தால் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அதோட விடல பிரியா அட்லி அவரோட கழுத்துல இருந்து முன் அழகு வரையிலும் டிரஸ் இல்லாம கீழே இறக்கி விட்டுட்டாங்க. படவாய்ப்புக்காக புது ஹீரோயின் காட்டுற அளவுக்கு இந்த படத்துல கவர்ச்சி காட்டியிருக்காங்க பிரியா அட்லி. இந்த படத்துல தோள்பட்டை அழகு, முன்னாடி பின்னாடி அழகு இருக்கும். அந்த படத்துல பிரியாவோட முன் அழகை சரியா பார்க்க முடியலைன்னு வேதனைப்பட்டோர் எல்லோரும் இந்த படத்தில் அதை தணிச்சிக்கலாம். சினிமாவுல மார்பு பிளவை கதாநாயகிகள் காட்டுறது அவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இதில் பிரியாவும் கிளிவேஜ் காட்டியிருப்பாங்க. அட்லி எவ்வளவு சுதந்திரம் கொடுத்திருந்தா பிரியா தன்னோட முன்புற அழகை இப்படி வெளிப்படுத்தியிருப்பாங்கன்னு நினைச்சிக்கோங்க. அடுத்த படத்துல கொஞ்சம் குனிஞ்சி வேற மாதிரி அழகை காட்டியிருக்காங்க பாருங்க. கியூட்டா வாயை திறந்து நீட்டியதை பார்த்தால் செம அழகு. ஆம்பளைங்க பொம்பளைங்கிட்ட அதிகம் லவ் பண்றது அவங்க தொடை அழகைதான். அதனால ஹீரோயின்கள் தொடையை காட்டி நடிப்பது வழக்கம். பிரியா அட்லி இந்த படத்தில் தொடை அழகு காட்டியிருப்பாங்க. தொடை வளவளன்னு இருந்தால்தான் அதை பொதுவுல காட்டி ரசிக்க வைக்க முடியும். அதுக்கு ஸ்பெஷலா கிரீம்லாம் போடுவாங்களாம். பிரியா எப்படின்னு தெரியாது, ஆனா ரம்பாவுக்கு பிறகு தமன்னாவுக்கு பிறகு இவ்வளவு போல்டா தொடையை காட்டியிருக்கீங்க மிஸ்ஸஸ் அட்லின்னு ரசிகர்கள் புகழ்றாங்க. அப்படியே உங்க கமெண்ட்ஸ் என்னன்னும் சொல்லலாமே. முன்னழகு கூட குழந்தை பெத்துக்கிட்ட பிறகு சரியும். ஆனா தொடை அழகு பொம்பளைங்களுக்கு குறையாது. நிறைய பேரு மாமியார் சேலையை தூக்கி சொருகிக்கிட்டு வீட்டு வேலை பார்க்கிறத பார்த்து அந்த வாழைத்தண்டை பார்த்து மூடு ஆகி பொண்டாட்டியை பொளந்து எடுப்பாங்க. அதனால கமெண்ட்ல நீங்களும் சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்சது தொடையா மேல் அழகான்னு. சரி, மேட்டருக்கு வருவோம். பிரியா அட்லி வெள்ளை கலர். ஆனா கருப்பு ட்ரெஸ் போட்டதால அவங்க அழகு தூக்கலா தெரியுது. பளிச்சுன்னு தெரிய இது மாதிரி போடுவாங்களாம். உங்களுக்கு பிடிச்ச போட்டோ எது?